எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தக்ஷிணா பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட்லேருந்து நிறைய பேருக்கு வந்து ஃபுட்ஸ், அதுக்கப்புறம் அன்னதானம் பண்ணுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ஃபீஸ் கட்டி நோட் புக்ஸ் வாங்கி கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. இந்த டைமில் இவங்க வந்து இவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து சீரியஸ்லி சாதாரணமான விஷயம் இல்லை. அது கேட்கும் போது வந்து லைக் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது.
வணக்கம் ஐயா. நான் மீன் பிடிக்கிற வேலைக்கு தான் போகிறேன் ஐயா. ஏரிலேயும் தண்ணி வற்றி போச்சு, ஆற்றுலேயும் தண்ணி வற்றி போச்சு ஐயா. வேலை வெட்டி எதுவுமே இல்லை ஐயா. ரெண்டு பசங்க வச்சுனே இருக்கேன் ஐயா. அம்மா சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஐயா. கொட்டா தான் போட்டு அது கீழே விழுந்துச்சு ஐயா. இது மாதிரியா பாம்புங்கோ பல்லிங்கோ அதெல்லாம் நைட்டில் வருது செய்யுது ஐயா. ஒரு கொட்டா கொஞ்சம் கட்டி கொடுங்க ஐயா, ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் ஐயா.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
இவர் தான் வந்து பாலாஜி மஞ்சுளா. கற்பக விருட்ச அறக்கட்டளை மூலம் அங்கே உதவி கேட்டிருந்தோம். அதனுடைய நிறுவனம் சத்யநாராயண ஐயா வந்து முதல்ல அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நல்ல நல்ல விஷயம் தள்ளிப்படுறது உடனே வந்து கட்டி கொடுத்து ஒரு நிதி ஒதுக்குனாங்க. அதனால உங்களால் அந்த ஒரு குடிசை வீடு விழுந்துச்சு. ஒரு குடும்பத்துக்கு ஒரு கெட்ட வெளில இருந்தவங்க அட்லீஸ்ட் ஒரு குடிசை வீடாக விழுந்துச்சு. உண்மையே சொல்ல போனால் அவங்க காலிலேருந்து இந்த வீடு கட்டும் போது அவங்களுடைய சந்தோஷம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை.
குடிசை கூட இல்லாமல் இருந்த ஐயா, கேட்ட உடனே நீங்கள் உடனே கட்டி கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி ஐயா. வீடு கட்டி உதவிய பெங்களூரை சேர்ந்த இந்த கிளையன் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
ஆனந்த் மிகவும்
கற்பக விருட்ச அறக்கட்டளைக்கு நன்றி.
இந்த ஹெல்ப் கேட்ட உடனே கற்பக விருட்ச அறக்கட்டளை முன்னாடி வந்து ஹெல்ப் பண்ணாங்க. குறிப்பாக சத்யநாராயணுக்கு மிகவும் மனமார்ந்த என் சார்பாகவும் குடும்ப சார்பாகவும் நன்றி. இந்த வீடு கட்ட நிதி ஒதுக்கிய ஐயா பெங்களூரை சேர்ந்த ஐயா ஆனந்த கல்யாண ஐயாவுக்கு இந்த குடும்ப சார்பாக என்னோட சார்பாக நன்றி. இந்த அறக்கட்டளை மேல் மேலும் வளரணும். சத்யநாராயண ஐயாவுக்கும் மிகவும் நன்றி. ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
இதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாலே கடவுள் வந்து யார் மூலியமாக ஹெல்ப் பண்ணுவார் அப்படி சொல்லுவாங்கள்ல, ஸோ அதுதான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஞாபகம் வந்தது. So thank you so much Sathyanarayanan sir. நீங்கள் வந்து இவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. அண்ட் இன்னும் நிறையா நீங்கள் ஹைட்ஸுக்கு போகணும் அண்ட் இன்னும் நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு.